அதான் நல்லா இருக்குல்ல?
ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கு மாப்ள.
அக்கா, இதாக்கா அந்த பொண்ணு.
இவன்டா.
ஆமாடா, இவன்டா.
எவன்டா?
ஏய், இங்க பாருங்க, இவன் அவன்லாம்
இதாக்கா அந்த பொண்ணு. எந்த பொண்ணு? கல்யாணத்தப்ப வந்து மாமாவோட அண்ணன் கூட நின்னு பேசிட்டு இருந்தா.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்.
கல்யாணத்தப்ப வந்து மாமாவோட அண்ணன் கூட நின்னு பேசிட்டு இருந்தா.
இந்த பொண்ணு தான் உங்க அண்ணன் கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு போன பொண்ணு.
துர்ச்சா கிராயா. ஏண்டா புதிய செய்தி ஏதாவது கொண்டு வாடா என்று.
கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு போன பொண்ணா இருக்குமோ?
உனக்கு மனது தெரியுமா? உன்னோட முன்னாள் லவர்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இருக்கேன், அப்படிதான் இருக்கேன். உண்மையை சொல்ல முடியுமா? நான் வேணா போய் கோபி இப்படி சொல்றான் சார் உங்களை பத்தி அப்படி சொல்லிட்டு வந்துடவா?
உன்னோட முன்னாள் லவர்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
என் அப்பாவோட 35 வருஷம் உழைப்பு, அதை ஏமாத்தி அவன்கிட்ட வாங்கிட்டு ஓட்டேன்.
இல்ல இல்ல கோபி, இல்ல, என்னை ஏமாத்திட்டேன், என்னை ஏமாத்திட்டேன்.
35 வருஷம் உழைப்பு, அதை ஏமாத்தி அவன்கிட்ட வாங்கிட்டு ஓட்டேன்.
அந்த பணத்தை நான் போன தடவை வந்தப்ப மனோஜ் கிட்ட கொடுத்துட்டேன்.
என்ன சொல்ற நீ? உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க உங்களுக்கு ஏதாவது புரியுதா இவர் என்ன சொல்றாருன்னு?
போன தடவை வந்தப்ப மனோஜ் கிட்ட கொடுத்துட்டேன்.
சும்மா போய் சொல்லாத.
30 லட்சம் கொடுத்திருக்கேன் வட்டியோட.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
30 லட்சம் கொடுத்திருக்கேன் வட்டியோட.
உண்மையில வந்து எங்க வீட்டுல சொல்லு.
அவங்க ரெண்டு பேரோட எனக்கு முடிக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்கு.
டேய், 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 வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
பேரோட எனக்கு முடிக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்கு. நான் வரேன்.
மக்கள் அனைவரும் காத்துக் கொண்டிருந்த அந்த தருணம்.
ஏய் ஏய், விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
வந்துட்டேன், குலசாமி வந்துருச்சு.